ஓம் ஸ்ரீ சாய்ராம். நல்ல பணவரவு இருக்கணும் அப்படிங்கும் பொழுது ஒரு சின்னதா ஒரு பிரியாணி லீஃப் எடுத்துக்கோங்க. அதுல இன்ஃபினிட்டி சிம்பிள் நான் இங்க காமிக்கிறேன், அதை போடுங்க. அதுக்கு கீழே வந்து மிராக்கிள்ஸ்னு எழுதிடுங்க. கிரீன் கலர் இங்கால எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்யணும். இதோட வந்து கொஞ்சம் ப இது பட்டை பவுடர், கிராம்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், ரோஸ் பெட்டல்ஸ், இது நாளையும் போட்டுட்டு இதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு எனக்கு நிறைய பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் அந்த சாம்பலை ஊதிடுங்க. யூனிவர்ஸ் பார்த்து ஊதிடுங்க, நிறைய பணம் வரும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. எந்த பிரச்சனையும் கண்டும் பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். ஆஹ் எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். இன்னும் மேல HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, பிசிஓடிக்கு, இன்னும் மங்குக்கு, ஃபேஸ்ல மங்குக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட PRODUCTS இருக்கு. நீங்க வேணுமானாக்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.